எங்களுக்காக மட்டும் நாங்கள் போராடவில்லை. எங்களுடன் இணைந்து போ.ருக்கு வர முடியாவிட்டால் ஆயுதமாவது கொடுங்கள் – முஸ்லிம் நாடுகளுக்கு ஹமாஸ் தலைவர் கோரிக்கை. ஹமாஸின் அரசியல் குழு தலைவர் இஸ்மாயில் ஹனியா கத்தாரில் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளதாவது: இஸ்ரேலுக்கு உலகம் முழுவதும் இருந்து ஆயுதங்கள் கொட்டி கொடுக்கப்பட்டு வருகின்றன. தற்போது முஸ்லிம் நாடுகள் எங்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டிய நேரம் வந்துள்ளது. நாங்கள் எங்களுக்காக மட்டும் போராடவில்லை. மிகப்பெரிய இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. மிக பெரும் விலை கொடுத்துள்ளோம். எனினும் இஸ்ரேல் அதன் ராணுவ இலக்கை அடையவில்லை என தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களின் முதல் கிப்லா என அழைக்கப்படும் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் பாலஸ்தீனியத்திலேயே உள்ளது. இது மக்கா, மதீனா ஆகிய இரண்டு புனித தலங்களுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் உள்ளது. தற்போது மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளியின் நிர்வாகம் இஸ்லாமியர்களிடம் இருந்தாலும் அதன் கட்டுப்பாடு இஸ்ரேல் வசம் உள்ளது. வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துவதற்கு தொடர்ந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒரு பக்கம் மக்கா, மதீனா நகரங்களில் தொடர்ந்து புனித பயணங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அக்ஸா பள்ளிவாசல் பற்றி அரபு நாடுகளின் ஆட்சியாளர்கள் அதிக அக்கறை கொள்ளவில்லை. முஸ்லிம் நாடுகளில் சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்தான் போன்ற அண்டை நாடுகள் ஹமாஸுக்கு எந்தவித இராணுவ உதவிகளையும் இதுவரை வழங்கவில்லை. ஈரான் மட்டுமே வெளிப்படையாக இராணுவ உதவிகளை வழங்கி வருகிறது. மலேசியா, துருக்கி, கத்தார் நாடுகள் தூதரக ரீதியிலான உதவிகளை வழங்கி வருகின்றன.